நுழைய வருந்தி முயலுங்கள். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இடுக்கமான வாயில் கிறிஸ்தவ வாழ்விலிருந்து விண்ணகம், மோட்சம், மறுவாழ்வுக்கு செல்ல வேண்டுமென்றால் நாம் இடுக்கமான வாயில் வழியாகத்தான் நுழைய வேண்டும் என்று நம் ஆண்டவர் இயேசு இன்று நமக்கு அன்பு கட்டளையாக சொல்லுகின்றார். இதனை பற்றி வணக்கத்துக்குரிய ஆயர் ஃபுல்டன் ஷீன் அழகாக சொல்லுவார். நமக்கு மூன்று விதமான ஆச்சரியங்கள் மோட்சத்தில் இருக்குமாம். நாம் மோட்சத்துக்கு சென்றோமே என்றால் யார் யாரெல்லாம் அங்கு இருப்பார்கள் என்று நாமெல்லாம் கனவு கண்டிருப்போமோ அவர்கள் அங்கு இருக்க மாட்டார்களாம். இரண்டாவது, யார் யாரெல்லாம் அங்கு இருக்க மாட்டார்கள் என்று நாம் நினைத்திருப்போமோ அவர்களெல்லாம் அங்கு இருப்பார்களாம். மூன்றாவதாக, நான் இருக்க மாட்டேன், நாம் இருக்க மாட்டோம் என்று நினைத்து கொள்பவர்கள் அங்கு இருப்பார்களாம். அதாவது அந்த மோட்சம் அல்லது நிலைவாழ்வை கொடுப்பது, கொடுக்க வல்லது என்பது அது கடவுள் கையில் இருக்கிறது. தினமும் கோயிலுக்கு வருகிறேன், ஆன்மீக காரியங்களை சரியாக செய்கிறேன் என்று வெளியே தெரியும்படியாக வாழக்கூடிய வாழ்வை காட்டிலும் அகத்தை ஆண்டவர் பார்க்கிறார். எனவே வெளிப்படையான வாழ்வில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று அக வாழ்வில் துர்நாற்றத்தோடு இருப்பவர்கள் எப்படி விண்ணகத்துக்கு செல்ல முடியும் என்பதைத்தான் இந்த வரிகள் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றன. இதைத்தான் நம்முடைய திருச்சபையும் கடைபிடிக்கிறது. முன்பெல்லாம் தற்கொலை செய்து இறந்தவர்களுக்கு ஆலயத்தில் இடமில்லை, கல்லறையிலும் இடமில்லை, அவர்களுக்கு திருப்பலி எல்லாம் கிடையாது. ஆனால் லேட்டஸ்ட் இரண்டாம் வத்திகான் சங்கத்திற்கு பிறகு திருச்சபை நிலைப்பாடு கிறிஸ்துவின் வார்த்தைகளை அடிப்படையாக கொண்டு அந்த இறக்கின்ற அந்த தருவாயில் கூட அந்த ஆன்மா துடிதுடித்து தவறு செய்து விட்டனே ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லியிருந்தால் ஆண்டவர் மன்னித்திருப்பார். எனவே தீர்ப்பிடுவது திருச்சபையின் நோக்கமல்ல, அதற்கு அந்த அதிகாரம் கிடையாது. எனவே நாம் சடங்குகளை நிறைவேற்றுவோம், கடவுள் பார்த்து கொள்வார் என்பதுதான் கிறிஸ்தவத்தின் திருச்சபையின் அண்மையில் உள்ள நிலைப்பாடாக இருக்கிறது. எனவே தான் வருந்தி நாம் நுழைவதற்கு முயல வேண்டும். இந்த குறுகிய வாயிலாக நாம் பார்க்கக்கூடியது ஒவ்வொரு ஆண்டும் உலகில் எல்லா நாடுகளிலும் இந்தியா உட்பட விளையாட்டுத் துறைகளில் ஒரு சில நபர்கள்தான் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அது கிரிக்கெட்டாக இருந்தாலும், கபடியாக இருந்தாலும், கால்பந்தாக இருந்தாலும், செஸ்ஸாக இருந்தாலும், ஹாக்கியாக இருந்தாலும், எந்த விளையாட்டாக இருந்தாலும் ஒரு சில நபர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டோமா என்று வருந்தி கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைக்கிறார்கள்.
அதுபோல நிறைய நபர்கள் புதிதாக தொழில்களை ஆரம்பிக்கின்றார்கள். நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட மாட்டோமா, வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு சென்று விட மாட்டோமா என்று பலர் தொழில் துறைகளில் முன்னேற்றத்திற்கான காரணிகளை தேடி அதிகப்படியான பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுகிறார்கள். அவர் அனைவரும் வெற்றி பெறுகிறார்களா? நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும், நல்ல துறைகளை தேர்ந்தெடுத்து பிற்காலத்தில் நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நிறைய மாணவர்கள் படிக்கிறார்கள் அல்லது படிப்பதாக நமக்கு ஒரு தோற்றத்தை கொடுக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல ஒரு கல்லூரியை தேர்ந்தெடுக்க முடிகிறதா? திருமணம் கடவுள் கொடுத்த வரம், பெற்றோர்கள் பார்த்து கொண்டார்கள், பார்த்து அமைத்திருக்கிறார்கள், அல்லது நாங்களாகவே பல வருடங்கள் பழகி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்வதற்கு இசைவு தெரிவிக்கின்றோம் என்றெல்லாம் எண்ணி வாழக்கூடிய எத்தனையோ திருமணங்கள் கடைசியில் எந்த நிலைமையில் போய் முடிகிறது? எத்தனை விவாகரத்துகள், எத்தனை பஞ்சாயத்துகள், எத்தனை பிரச்சனைகள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் குழந்தைகளை பெற்றுவிட்டோம், கடைசி வரை வாழ்க்கையை நடத்திதான் ஆக வேண்டும், நமக்கு வேறு வழி இல்லை என்றெல்லாம் சொல்லி பல பல காரணிகளை வைத்துக்கொண்டு எத்தனையோ குடும்பங்கள் திருமண பந்தத்தில் வாழ்வதை நாம் பார்க்கிறோம். ஆக யாரெல்லாம் இந்த இடுக்கமான வாயில்களை தேர்ந்தெடுத்து கஷ்டப்பட்டு உழைத்து உள்ளே செல்கிறார்களோ, அது திருமணமாக இருக்கலாம், விளையாட்டுத்துறையாக இருக்கலாம், கல்வித்துறையாக இருக்கலாம், தொழில்துறையாக இருக்கலாம், இதிலெல்லாம் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு வருந்தி உள்ளே நுழைகிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்பதுதான் இன்றைய நற்செய்தியில் நம் ஆண்டவர் சொல்லக்கூடிய நமக்கு பாடம். இந்த பின்னணியில் நாம் இன்றைய முதல் வாசகம் சற்று மாறுதலாக வாசித்து விட்டார்கள். இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்தை நாம் பார்த்தோமே என்றால் அதிலே எசாயா புத்தகத்திலே அழகாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாடு கடத்தல், பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயேல் மக்கள் 60 ஆண்டுகள் அடிமைகளாக இருந்த பின்பு சொந்த நாடுகளுக்கு திரும்பி வருகிறார்கள். அவ்வாறு வரும்பொழுது பல இளைஞர்கள் அங்குள்ள புறவினத்து பெண்களை மனம் புரிந்து வருகிறார்கள். வேறு வழி இல்லை, மனம் புரிந்துதான் ஆக வேண்டும், மனம் புரிந்து வருகிறார்கள். பல மருமகள்கள், பல மருமகன்கள் எல்லோரும் புறவினத்து பெண்களாக, புறவினத்து ஆண்களாக நம்முடைய இஸ்ராயேல் தேசத்துக்குள்ளாக வருகிறார்கள். அவர்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார் எசாயா வழியாக, மீட்பு யூதர்களுக்கு மட்டும்தான் உண்டு என்று எண்ணிக்கொண்டிருந்த அந்த சூழலில் இந்த பிள்ளைகளை 60 ஆண்டுகள் பாபிலோனில் அடிமைகளாக இருந்த பொழுது வேறு வழியில்லாமல் திருமண பந்தத்தில் ஈடுபட்டு பிறந்திருக்கக்கூடிய இந்த குழந்தைகளை நான் என்ன செய்வேன்? நான் மறுதளிப்பேனா?
அவர்களை கைவிடுவேனா? நிச்சயமாக ஒருபோதும் அப்படி செய்ய மாட்டேன். ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. எனவே மீட்பு என்பது எல்லோருக்கும் உண்டு. எந்த பெண்கள் அல்லது எந்த ஆண்கள் புறவினத்து நபர்கள் என்று சொல்லுகிறீர்களோ அவர்களை வைத்தே நான் உங்களுக்கு நற்செய்தியை அறிவிப்பேன். அவர்கள் வாயிலாகவே நான் உங்களுக்கு நல்ல செய்திகளை சொல்லுவேன். அவர்களும் உங்களை ஆளுவார்கள். அவர்களை பல்வேறு நாடுகளுக்கு என்னுடைய வார்த்தைகளை சொல்வதற்காக அனுப்புவேன். ஏன் அவர்களை குருக்களாகவும் நியமிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் எவ்வளவு அற்புதமான ஒரு நற்செய்தியை புறவினத்து மக்களுக்கு சொல்லுகிறார். எனவே இடுக்கமான வாயில் வழியாக கஷ்டப்பட்டு நுழையக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மீட்பு உண்டு என்பதைத்தான் இயேசு கிறிஸ்து அழகாக சொல்வதை முதல் வாசகம் நமக்கு தெளிவாக படம் பிடித்து காட்டுகிறது. நற்செய்தியிலே பார்க்கிறோம், யூதர்களின் மறைக்கல்வி என்று சொல்லப்படக்கூடிய மிஸ்னா என்ன சொல்லுகிறது? மீட்பு என்பது யூதர்களுக்கு மட்டும்தான், வேறு எவருக்கும் இல்லை என்று சொல்லுகிறது. இன்னும் ஒருபடி மேலே செல்லுமே என்றால் யெகோவா என்று சொல்வார்கள். அவர்கள் சொல்கிறது 1,44,000 மக்கள் தான் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணகத்துக்கு செல்லுவார்கள் என்று. பல்லாயிரம் கோடி மக்கள் உலகத்தில் வாழ்ந்து மரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 1,44,000 மக்களை மாத்திரம்தான் கடவுள் தேர்ந்தெடுத்துக் கொள்வார் மறுவாழ்வுக்கு விண்ணகத்துக்கு என்று சொன்னால் அது எவ்வளவு மடமைத்தனம். கடவுள் அப்படி அல்ல. கடவுளை நாம் சுருக்கத்தில் ரொம்ப சுருக்கி நம்முடைய இயல்புக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்கிறோம். கடவுள் எல்லோரும் மீட்படைய வேண்டும், எல்லோரும் நிலைவாழ்வுக்கு மறுவாழ்வுக்கு மோட்சத்துக்கு செல்ல வேண்டும் என்பதைத்தான் கடவுளின் திருவுளம். அதைத்தான் அவர் ஆசைப்படுகிறார். அதற்காகத்தான் ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தை வழியாக நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கின்றார். எருசலேம் வாயில் என்பது அகலமானது. ஒரே நேரத்தில் இரண்டு குதிரை வண்டிகள் சென்று வர முடியும், அவ்வளவு அகலமானது. ஆனால் இரவு நேரங்களில் அந்த கதவுகளை எல்லாம் எதிரிகளுக்கு அஞ்சி அடைத்து வைத்திருவார்கள். ஆனாலும் குறுகிய வாயில்கள் திறந்திருக்கும். வெளியே சென்றிருக்கக்கூடிய உள் நாட்டு மக்கள் உள்ளே நுழைவதற்கும் அவசரத்திற்கு வெளியே செல்வதற்கும் குறுகிய வாயில்கள் இருக்கும். அங்கே காப்பாளர்கள் இருப்பார்கள். அவர்களிடம் சரியான காரணத்தை தெரிவித்துவிட்டு மக்கள் வெளியே போகலாம், வரலாம். இந்த பின்னணியை மையமாக வைத்துதான் அழிவுக்கான வாழ்வு பாதை என்பது அகன்றது, வாழ்வுக்கான பாதை என்பது குறுகியது என்பதை இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகின்றார். இன்று நாம் வாழக்கூடிய சூழலில் பார்த்தோமே என்றால் நம்மை அழிக்கக்கூடிய அல்லது நம்மை சிதைக்கக்கூடிய, குடும்பத்தின் ஒற்றுமையை கெடுக்கக்கூடிய பல அகலமான பாதைகளை, கேற்றுகளை நாம் பார்க்கிறோம். அவை ஜவுளி கடைகளாக இருக்கலாம், நகைக்கடைகளாக இருக்கலாம், தியேட்டர்களாக இருக்கலாம், மால்களாக இருக்கலாம், சூப்பர் மார்க்கெட்டுகளாக இருக்கலாம், ஸ்மார்ட் போன்களாக கூட இருக்கலாம். எத்தனை குடும்பங்கள் தன்னுடைய மொத்த வருமானத்தையும் நகைக்கடைகளில் தொலைத்து விட்டு வந்து நிற்கிறார்கள்.
எடுத்துக்கொண்டு போகக்கூடிய பணத்தை முழுவதையும் ஜவுளி கடையில் கொட்டிவிட்டு கணவனின் வயிற்றெரிச்சலை சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளும் மனைவிமாரும் இருக்கிறார்கள். சூதாட்டத்தில் ஈடுபட்டு அல்லது மொபைல் போனில் ஏதாவது ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணி அவ்வளவு பணத்தையும் இழக்கக்கூடிய எத்தனை ஆண்கள் இருக்கிறார்கள். அழிவுக்கான பாதை அகலமானது, கவர்ச்சியானது. எனவே அதை தேர்ந்து கொள்ளாதீர்கள். மாறாக வாழ்வுக்குரிய பாதை என்பது குறுகலானது. அது நுழைவதற்கு கடினமாக இருக்கும். இருந்தாலும் அதுதான் உங்களுக்கு வாழ்வை தரும். இயேசுவின் சிலுவை சாவு என்பது அகலமானதல்ல, எல்லோரும் விரும்பி தேர்ந்தெடுத்து சென்றதும் அல்ல. அது குறுகலானது, யாரும் ஏற்றுக்கொள்ள இயலாதது. இயேசு அதைத்தான் தேர்ந்தெடுத்து நம் அனைவருக்குமே வாழ்வை தந்திருக்கின்றார். எனவே நம்முடைய வாழ்வின் முன்னால் அகலமான வாயில், குறுகலான வாயில் என்று ஒரு உதாரணமாக வைத்துக்கொண்டு நீங்கள் எதையும் நீங்கள் பகுப்பாய்வு செய்து பாருங்கள். எதுவும் நமக்கு எளிதாக கிடைக்கிறது என்றால் அதில் ஆபத்து இருக்கிறது என்று அர்த்தம். கஷ்டப்பட்டு உழைத்து கடினப்பட்டு பாடுபட்டு நமக்கு ஒன்று கிடைக்கிறது என்றால் அது நம்மோடு நிலைக்கும் என்று அர்த்தம். எனவே இந்த இரண்டுக்கும் உள்ளான வித்தியாசத்தை தான் இன்றைய முதல் வாசகமும் நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றன. அதனுடைய அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வள்ளுவர் தன்னுடைய குறளில் அழகாக சொல்லுவார், காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது. இந்த இடுக்கமான வாயில் என்பதை நாம் எப்படி தவறுதலாக பல நேரங்களில் புரிந்து கொள்கிறோமோ அதுபோல இந்த திருக்குறளையும் நாம் பல நேரங்களில் தவறுதலாக புரிந்து கொள்வது உண்டு. காலத்தினால் ஒரு தகுந்த நேரத்தில், இக்கட்டான நேரத்தில் உதவி செய்வது என்பது ஞானத்தின் மான பெரிது. இந்த உலகம் பூமி உருண்டையை விட பெரியது என்று சொல்லுகிறோம். அப்படி என்றால் நாம் செய்யக்கூடிய உதவி பூமியின் உருண்டை போன்றது அல்ல என்பது போன்றது அல்ல. மாறாக அதில் சொல்லக்கூடிய செய்தி என்ன? பூமியிலே நாம் ஒரு செடியை நடுகிறோம் அல்லது ஒரு நெல் பயிரை நடுகிறோம் என்றால் அது விளைந்து நமக்கு நெல்மணிகளாக கிடைப்பதற்கு 3-3.5 மாதங்கள் ஆகும். ஒரு வெண்டைக்காய் செடியை நட்டினால் அதில் கிடைக்கக்கூடிய வருமானம் என்பது 3 மாதங்கள் ஆகும். ஒரு தென்னை மரத்தை நட்டினால் அது வளர்ந்து காய்த்து நமக்கு கனி தருவதற்கு 10 ஆண்டுகள் ஆகும். நிலம் என்பது அப்படித்தான், பூமி என்பது அப்படித்தான். பலன் தருவதற்கு வருடங்கள் மாதங்கள் அந்தந்த பயிர்களை பொறுத்து எடுக்கும். ஆனால் உதவி என்பது இக்கட்டான நேரத்தில் உடனடியாக செய்யக்கூடிய உதவி என்பது அதைவிட பெரியது என்று சொல்லுகின்றார். நாம் பூமி பந்தை மாத்திரம் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. எனவே இந்த இடுக்கமான வாயில் என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் கடவுளின் விருப்பம். இயேசு எந்த நேரத்திலும் அகலமான வழியில் வழியாக செல்லவில்லை. தன்னை கூட ரபி என்று அழைக்க வேண்டாம், என்னை நீங்கள் போதகர் என்று அழைக்க வேண்டாம், என்னை தந்தை என்று அழைக்க வேண்டாம், உங்களுக்கு தந்தை ஒருவரே என்று சொல்லி அவர் இடுக்கமான வாயிலைத்தான் ஒவ்வொரு முறையும் தேர்ந்து கொண்டார். அகலமான பாதை இயேசு கிறிஸ்து ஒருபோதும் தேர்ந்து கொள்ளவில்லை. தன்னுடைய சீடர்களையும் அவ்வாறு செல்வதற்கு அவர் அனுமதிக்கவில்லை. அவருடைய பிள்ளைகளாகி நமக்கும் அதைத்தான் சொல்லுகிறார். மகனே, மகளே, அகலமான வாயில் வழியாக நீ ஒருபோதும் நுழையாதே. அது பார்ப்பதற்கு கவர்ச்சியாக இருந்தாலும் நீ அழிந்து போவதற்கு அது காரணமாக அமைந்துவிடும். எனவே இடுக்கமான வழியாக கஷ்டப்பட்டு பாடுபட்டு நீ வருந்தி உள்ளே நுழை, நீ நிச்சயமாக வாழ்வில் வெற்றி பெறுவாய், தக்க வைத்துக் கொள்வாய். அது எந்த துறையாக இருந்தாலும், ஆன்மீகமாக இருந்தாலும். தயவு செய்து நம்முடைய வாழ்வில் நம் இடுக்கமான பாதைகள், இடுக்கமான வழி, அதை நாம் என்னவென்று முதல் வாசகம் நற்செய்தி வாசகம் தெளிவாக சொல்லி இருக்கிறது. அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்வோம். குறுகலான வாயில் வழியாக நுழைவோம். நம்ம கோயிலில் 3 வாசல் இருக்குது. அப்போ பெரிய வாசல் வழியாக வரையாமல் இந்த சின்ன வாசல் வழியாக வந்தால் போதுமா அப்படின்னு நினைத்தோமே என்றால் நாம் புரிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். இயேசு இந்த வாசல்களை பற்றியே பேசவில்லை, மாறாக நம்முடைய வாழ்வின் வாசல்களை பற்றி பேசுகிறார். அதை நாம் பகுப்பாய்வு செய்வோம், சிந்திப்போம், தியானிப்போம். கடவுள் சொல்லக்கூடிய அந்த உள் அர்த்தம் என்ன என்பதை புரிந்து நம்முடைய வாழ்வில் கடைபிடிப்போம். இடுக்கமான வழியில் வழியாக நுழைந்து பெரிய இடம் மோட்சத்தை, சொர்க்கத்தை உரிமையாக்கிக் கொள்வோம். அந்த நாளில் யாரும் எதிர்பாராத வகையில் நாம் கூட அங்கே இருப்போம் என்ற ஒரு நம்பிக்கையில் வாழ்வதற்கு தேவையான வரங்களை பெற்றுக்கொள்வோம் இத்திருப்பலி வழியாக.